அவர் தழும்புனால நான் குணமானேன். அதை நான் முழுமையாக நம்புகிறேன், அதை நான் முழுமையாக பெற்றுக்கொண்டிருக்கேன். அதனால் இது என்ன ஒன்றும் செய்ய முடியாது. ஓகே, நாம் சாட்சிகள் கேட்டோம். தொடர்ந்து இன்னைக்கு நாம் போகிற இந்த பயணம் என்ன பயணம்னா, சுகத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும், ஆரோக்கியமாக நாம் வாழ முடியும். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை சொல்லி நீங்கள் நம்பி உங்கள் சுக வாழ்வை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஓகே, உங்கள் சுக வாழ்வை பெற்றுக்கொள்ளலாம். அது ரொம்ப முக்கியம். நீங்கள் வசனத்தை மறுபடியும் மறுபடியும் கன்ஃபெஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். உங்களுக்கு என்னாச்சும் ஒரு சிக்னல் வருதா, ஐயோ ஒரு மாதிரியாக இருக்க, மறுபடியும் அந்த இது வலி மாதிரி வருது, அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா, அவர் தழும்புனால நான் குணமானேன், அதை நான் முழுமையாக நம்புகிறேன், அதை நான் முழுமையாக பெற்றுக்கொண்டிருக்கேன். அதனால் இது என்ன ஒன்றும் செய்ய முடியாது. அப்படி நீங்கள் அதிகாரம் எடுத்தால் தான் காரியம் நடக்கும். சரிங்களா? சரிங்களா? சிங்கத்தை போல நீதிமான் சிங்கத்தை போல தைரியமாக இருக்கணும். கொஞ்சம் ஆனா அதெல்லாம் அப்படின்னா என்னென்னா, நீங்கள் டக்குன்னு இதாகிடுறீங்க, பேனிக் ஆகிடுறீங்க.